Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். 3D work. So ஒரு பீகாக் டிசைன். ஆனால் இது வந்து நான் பண்ணலை, என்னோடய ஸ்டூடெண்ட்டோட செகண்ட் ப்ளவுஸு. ஸோ எப்பயுமே நம்மளோட ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆரி வந்து பேசிக் 30 ஸ்டிச்சஸ் முடிச்சிருவாங்க and advance course 30 stitches and அதுக்கப்புறம் தேர்ட் லெவல் 40 ஸ்டிச்சஸ். இது எல்லாமே முடித்த பிறகு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க. இந்த ஸ்டூடெண்ட்டோட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுமதி. இவங்க வந்து அர்த்தநாதீஸ்வரர் ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அர்த்தநாதீஸ்வரர் நான் ஆல்ரெடி வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து சுமதியே பேசி போட்டிருப்பாங்க. என்னென்ன ஃபில்லிங் கொடுத்தோம், எத்தனை நாள் ஆச்சு, நம்ம ஆரி கிளாஸில் எவ்வளோ நாள் ஜாயின் பண்ணியிருந்தாங்க, அது எல்லாமே வந்து அந்த வீடியோ இருக்கும். வேணும்னா இந்த வீடியோ கீழே நான் அதையும் வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் ப்ளவுஸ் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதுவும் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டாங்க. அண்ட் அதையும் நான் கூடிய சீக்கிரத்தில் அது சிம்பிளாக தான் போட்டாங்க ஃபஸ்ட்டு. செகண்ட் ப்ளவுஸ் நல்லா கிராண்டாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி கிராண்டாக வந்து போட்டிருக்காங்க. தேர்டு வந்து இப்போ நெட்டு வச்சு பட்டர்ஃப்ளை ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தேர்டும் வந்து முடித்த பிறகு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செகண்ட் ப்ளவுஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட் ப்ளவுஸ் சிம்பிளாக பிங்க் கலரில் ஒரு கொடி டிசைன் மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3Dக்கு வந்து நம்ம ஃப்ரேமில் போடுறதை விட ஸ்கொயர் ஸ்டாண்ட் ரொம்ப பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் ஆரி காட்டு இருந்தால் ஆரி காட்டில் போட்டுக்கலாம், இல்லை ஸ்கொயர் ஸ்டாண்ட் இருந்தால் நீங்கள் அதில் வந்து ஒரே லெவலாக வந்து லீஃப் ஷேப் வந்து நிறைய வரைஞ்சிட்டு அந்த பீகாக்குக்கு என்ன தேவையோ அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே அந்த லீவ்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அந்த பெட்டல்ஸு அந்த நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா நிறைய பெட்டல்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். ஏன்னா கைக்கு அண்டு பேக் நெக்குக்கு ஃபஸ்ட்டு பீகாக் வந்து பிரிண்ட் அவுட் போட்டுட்டோம். அதில் எத்தனை வருதுன்னு நாங்கள் எண்ணிக்கிட்டோம். என்ன பிறகு இவ்வளோ தான் வருது ஒரு பீகாக் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நாங்கள் ஃபுல்லாக பேக் நெக்குக்கு பெட்டல்ஸ் போட்டோம். அண்ட் ஹேண்டுக்கு அதே மாதிரி பிரிண்ட்டு போட்டுட்டு அதுவும் வந்து எண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹேண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டோம். இந்த மாதிரி நிறைய 3D work ready பண்ணி கட் பண்ணி அது பின்னாடி நல்லா கம்லாம் தடவி நல்லா ட்ரை ஆன பிறகு தான் அதை எடுத்து நாங்கள் வந்து ஒர்க்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எந்த சாரீக்குமே மேட்சிங்கெல்லாம் நான் ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணல. இவங்க தான் சுமதி, இவங்க தான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ எந்த சாரீக்குமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து அவங்க ஸ்டிச் பண்ணலை. ஸோ ரேண்டமாக வந்து போடலாம், நான் அப்புறமா சாரீ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரேண்டமாக போட்ட டிசைன்ஸ் தான் இது. அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா ப்ளூ கலர் எடுத்துகிட்டு பீகாக் மாதிரியே இருக்கட்டும் மேம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேப்பா அதேமாதிரி பண்ணிக்கோங்க அப்படின்னு. அதே மாதிரியே அவங்க வந்து க்ரீன் கிளாஸ் பீடு, அதாவது green glass bead and blue glass bead, sugar bead இது எல்லாமே. அண்ட் அதுக்கப்புறம் 4ஆம் நம்பர் பீடு, அப்புறம் 3ஆம் number bead, sugar bead, clip stones, so இது எல்லாமே யூஸ் பண்ணி, அப்புறம் குந்தன் ஸ்டோன்ஸ், இது மாதிரி எல்லாமே வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. பேக் நெக்கு நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த லீஃப், அந்த பெட்டல் ஷேப்ஸ் எல்லாமே கூட அழகாக இருந்தது. எல்லாமே பக்காவாக அழகாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இதோட ப்ரைஸும் வந்து நம்ம வீடியோட லாஸ்ட்டில் எப்பயும் போல் பார்க்கலாம். இப்போ ஸ்டூடெண்ட் வந்து அவங்க பிகினர்ஸுன்றதுனால அவங்க என்ன ப்ரைஸ்க்கு இதை வந்து வெளியில் பண்ணி தரலாம், நம்ம இப்போ ஃபினிஷிங்கோடு போடுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரைஸ்ன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ இந்த அழகான பீகாக் உங்களுக்கு பார்த்தாலே பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு பேக்கில் அவங்க நல்லா ஃபினிஷிங்காக தான் பண்ணியிருந்தாங்க. அண்டு கொஞ்சம் மூக்குலாம் வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருந்திருக்கும். அவங்க செகண்ட் ப்ளவுஸ் இந்த அளவுக்கு போட்டதே பெரிய விஷயந்தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வந்து அவங்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பிகினர் போடும்போது, பேசிக் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரி வருமா அப்படின்னு சொல்லிலாம் கஷ்டப்பட்டு தான் ஆரி வந்து கற்றுக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் வந்து நம்பிக்கையாக போட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ப்ளவுஸ் சிம்பிளாக போட்டுக்கிட்டாங்க. செகண்ட் ப்ளவுஸ் நல்லா ஒரு தெளிவு வந்துட்டுருக்கோம் அவங்களுக்கு. அண்டு தேர்ட் ப்ளவுஸு இன்னும் சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் உங்கள் கூட கூடிய சீக்கிரத்தில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த பெட்டல்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து மோஸ்ட்லி அவங்க என்கிட்டயே வாங்கிப்பாங்க. அப்படி இல்லைன்னா பாரிஸ்க்குலாம் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாரிஸ் போக முடியாதுன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி என்கிட்டயே வாங்கிப்பாங்க. ஸோ நானே வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுத்துருவேன். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே நானே கொடுத்தது தான். இங்கே வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து அவங்களால போக முடியல அப்படின்னா என்கிட்டயே கேஷ் கொடுத்து வாங்கிப்பாங்க. ஸ்டோனாக இருக்கட்டும், சுகர் பீட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே. இந்த பீட்ஸ் எதுவுமே வந்து உங்களுக்கு கருப்பே ஆகாது அண்டு வெளுத்தும் போகாது. ஏன்னா எல்லாமே கிளாஸ் பீடு. அண்ட் அதேமாதிரி நாங்கள் ரன்னிங் ஸ்டோன்ஸ் எதுக்குமே வைக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா ரன்னிங் ஸ்டோன் வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா சாரியில் மாட்டோம் அப்படின்றதுக்காக நாங்கள் நிறைய வந்து மோஸ்ட்லி கிளிப் ஸ்டோன்ஸ் தான் வந்து வச்சுக்கிட்டோம். அண்ட் அதே மாதிரி 4ஆம் number bead and sugar bead இது வந்து போட்டுட்டாங்க. அண்ட் அதேமாதிரி இந்த பீகாக்கோட கால் லெக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுகர் பீடில் அப்படியே வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா கழுத்தில் வந்து டார்க் ப்ளூ, லைட் ப்ளூ ரெண்டுமே வந்து ஸ்டோன் வந்து மாற்றி மாற்றி வச்சாங்க. ஆனால் வந்து பீகாக்கோட பெட்டல்ஸ்க்கு அது வைக்கலை. ஏன்னா நாங்கள் என்ன ஐடியா பண்ணோம், சரி அதை டார்க் ப்ளூ பீட்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அதனால் ஸ்டோன் வந்து ஒரே ப்ளூவாக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ப்ளூவாகவே வச்சுட்டோம். ஸோ அதுவும் வந்து கொஞ்சம் பார்க்க அழகாக தான் இருந்தது. ஏன்னா வந்து எல்லாமே டார்க்காக இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ப்ளவுஸோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு dark Ramar blue, dark Ramar blue தான், இங்கு ப்ளூக்கும் கிடையாது, அது ராமர் ப்ளூலேயே வந்து கொஞ்சம் டார்க்கு.
பார்டர் ஒர்க்கு எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருந்தாங்க. ரன்னிங் ஸ்டோன் கூட பார்த்தீங்கன்னா அந்த சும்மா அந்த லைட்டாக அந்த கழுத்தில் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்பலாம் நான் நிறைய கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது மாட்டும்னு சொல்லிட்டு ரொம்பலாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் அந்த உடம்புக்கெல்லாம் வந்து கொடுக்கல. அண்ட் அதேமாரி ஹேண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே ஒட்டிட்டு சுகர் பீட் அவுட்லைன் கொடுத்துட்டு அண்ட் அதேமாதிரி ஸ்டோனுக்கு நடுவில் சுகர் பீட்லேயே வந்து லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்லா இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி 3 lines zari and sugar bead. ஏன் 3 லைன்ஸ் ஜர்ரி போடுறோம் அப்படின்னா டெய்லர் வந்து ஸ்டிச் பண்ணும்போது அந்த ஜர்ரி மேலேயே அவங்க ஸ்டிச் பண்ணிப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பீட்ஸ் வந்து இடிக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு 3 லைன்ஸ் ஜர்ரி கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ எப்பயுமே நீங்கள் அது மாதிரி கொடுத்துட்டு போடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பக்காவாக நல்லா அந்த டெய்லர் வந்து ஜர்ரி மேலேயே வந்து ஸ்டிச் பண்ணும்போது நல்லா அழகாக இங்கே பாருங்கள் அந்த பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த உங்களுக்கு அந்த இதுவே தெரியாது, கிளாத்தே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் இந்த 3D peacocks எப்படி அழகாக வந்து அவங்க ஹேங்கிங்ஸ் வந்து போடலை. ஸோ லாஸ்ட்டாக போட்டுக்கலாம் மேம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஹேங்கிங்ஸ் போடலை. நல்லா இருந்தது. ப்ளவுஸில் டம்மியில் போடும்போது நல்லா அந்த பீகாக்ஸோட அந்த 3D எஃபெக்ட்லாம் வந்து நல்லா அழகாக தெரிஞ்சுது. ஆனால் கை மட்டும் எனக்கு சின்னதாக சொதப்பின மாதிரி ஒரு ஃபீலிங். என்னென்னா இது போடுறதுக்கே லேட் ஆகிடுச்சா, அதுக்கப்புறம் கொஞ்சம் சோர்ந்து போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த கையிலையும் வந்து இந்த மாதிரி பார்டர் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பீகாக் போட்டிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். கையில் வந்து சிம்பிளாக ஒரு லைன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் சென்டர் பொசிஷன் பெரிய பீகாக் வச்சுருப்பாங்க கையில். ஸோ அது கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாத மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் நல்லா கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங்காக போட்டாங்கன்னா இந்த டிசைனோட ப்ரைஸே வந்து வேறு லெவல் தான். ஸோ இதெல்லாம் வந்து பொட்டிக்கில் வந்து பயங்கரமாக வாங்குவாங்க. நம்ம வந்து எவ்வளோன்றதை நான் வீடியோ லாஸ்ட்டில் எப்பயும் போல் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. உங்களுக்கும் ஆரி கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். 9789890446 என்னோட number. Aari basic stitch and advance course and third level course மொத்தம் 100 ஸ்டிச்சஸ் எடுக்கிறேன் வித் மெட்டீரியலோட அண்ட் சர்டிஃபிகேட் கோர்ஸோட. கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுவும் வாங்கி தரோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருவேன். கிளாஸ்க்கான மெட்டீரியல்ஸ் ப்ராஜெக்ட் போடும்போது ப்ளவுஸ் போடும்போது மெட்டீரியல் வந்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஆல்ரெடி ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தீங்க, லோடு வந்து நீங்கள் என்ன த்ரெட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஸோ லோடுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த நம்ம ஜர்தோசிலாம் வாங்குவோம் இல்லையா பல்காக. ஸோ அதில் வந்து ஒரு நூல் மாதிரி கொடுப்பாங்க, பல்காக கட்டி கட்டி தான் வரும். அந்த த்ரெட்டு வந்து நான் குப்பையில் போட மாட்டேன். ஸோ அந்த த்ரெட்டையே எடுத்து நான் லோடிங்க்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன். ஒயிட் பைப்பிங் த்ரெட்லாம் நான் வாங்க மாட்டேன். ஸோ அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஹேண்டு வந்து பாருங்கள், கொஞ்சம் லூஸாக தைச்சிருக்காங்க. அதை கொஞ்சம் நல்லா டைட் பண்ணி தைச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அண்டு கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போட்டதுனால என்னென்னு தெரியல, இந்த பீகாக்கோட தலைலாம் சரியில்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த உடம்புலாம் வந்து கொஞ்சம் சரியில்லை. மற்றபடி அந்த லீவ்ஸ் பெட்டல்ஸ் அழகாக போட்டிருக்காங்க. ஆனால் அந்த சென்டர் பீகாக் மட்டும் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. ஏன்னா அது கொஞ்சம் ஃபினிஷிங்காக இல்லை. ஆனால் பரவாயில்ல, இவ்வளோ இந்த அளவுக்கு போட்டது பெரிய விஷயந்தான். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இந்த அளவுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா அது பெரிய விஷயம். ஏன்னா நம்மளே வந்து கூட ஒரே ப்ளவுஸை இப்போ ஒரு 5 நாள் போடும்போது வெறுப்பாயிடுவோம். ஸோ இது வந்து 3D work. ஒரு ப்ளவுஸே வந்து அவங்களாம் வந்து 1 மந்த்தாக போட்டுட்ருப்பாங்க. இந்த டிசைன் இந்த இதெல்லாமே பொறுமையாக தானே போடுவாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் அவங்களுக்கு வராது. ஸோ அதனால் இந்த பெட்டல்ஸ்லாம் ரெடி பண்ணுறதுக்கே அவங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அதனால் ஃபாஸ்ட்டாக ஏதோ ஒன்று முடித்தா போதும் மேம் அப்படின்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் போட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்மள எவ்வளோ ஃபினிஷிங்கோடு போடுறோம் அப்படின்னா, நம்ம எவ்வளோ பொறுமையாக இதில் பண்ணுறோமோ அப்போ தான் நமக்கு வந்து ஆர்டர்ஸ்ன்னு ஒன்று வரும்போது அந்த பொறுமை வரும், நம்ம அழகாகவும் போடுவோம். நீங்கள் இப்பயே வந்து அவசரப்பட்டு அவசர அவசரமாக போடக்கூடாதுன்னு நான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருந்து போடுங்க, அவசரப்படாமல், பரவாயில்ல லேட்டானாலும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, லேட்டாகுது ஆனால் காசும் கம்மி அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து பிகினர்ஸில் உங்களுக்கு லேட் ஆக தான் செய்யும். அப்போ காசு கம்மின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. இப்போ ஃபாஸ்ட்டாக போடுறோம், ஒரு நாளைக்கு 10 ஹவர் போடுறோம், 1 ஹவருக்கு 100 ரூபாய் வாங்குறவங்களாம் இருக்காங்க. அப்போ அவங்களாம் வந்து இந்த ஒர்க் வந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னா 6 டேஸ் 7 டேஸ்லேயே முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து தாராளமாக வந்து அமௌண்ட் வந்து அதிகமாக வாங்கினா கூட உங்களுக்கு அது வந்து எப்படி சொல்கிறது, அந்த 7 டேஸ்க்கு அவங்க வாங்குறாங்க அமௌண்ட்டு. ஆனால் அது வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து போடுறது நம்ம வந்து என்ன தோணுன்னா, நீங்கள் வந்து ஒர்க்கும் லேட்டாக போடுறீங்க, ஆனால் காசும் வந்து நமக்கு கம்மியாக வருதுன்ற மாதிரி தோணும். புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? இப்போ நாங்கள் வந்து ஒரு 7 டேஸில் போட்டுடுறோம், ஆனால் எங்களுக்கு அமௌண்ட் அதிகமாக வருது, இவங்க 7 நாளே போட்டுடுறாங்க, இவங்களுக்கு காசும் அதிகமாக வருது அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. நீங்கள் போடுற ஒர்க்கே தான் நாங்கள் போடுறோம். ஆனால் என்னென்னா ஃபாஸ்ட்டு. இப்போ நீங்கள் ஸ்லோவாக ஒரு மாதம் இழுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கம்மியாக வாங்குறீங்கன்னு நினைக்கிறீங்க காசு. ஆனால் நீங்கள் ஏன் ஒரு மாதம் இழுக்கிறீங்க? இழுக்கக்கூடாதுல்ல. இது ஒரு ஒர்த்து வந்து 7 டேஸ் தான், அதுக்கு மேலே இல்லை 6 டேஸு, அதுக்கு மேலே இதுக்கு ஒர்க்கே இல்லையே, அதுதான் ஒர்க்கு. ஸோ நீங்கள் அதுக்கு வந்து என்ன பண்ணணுன்னா ப்ராக்டிஸ். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த ஒர்க் பண்ணலாம். ஸோ இப்போ ஒரு ஆள் உட்காந்து போடுறோம் அப்படின்னா கட்டாயமாக, இப்போ நான் மட்டும் போடுறேன் அப்படின்னா கட்டாயமாக 6 டேஸ் ஆகும். இப்போ 6 டேஸ்க்கு நான் இப்போ ஆளுங்களை கூப்பிட்டு நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா 1 ஹவருக்கு 100 ருபீஸ் வாங்குவாங்க வேலை செய்கிறவங்க, நல்ல பாய்ஸாக இருந்தால். கேர்ள்ஸாக இருந்தால் 1 ஹவருக்கு 80 ருபீஸ் 70 ருபீஸ் வாங்குவாங்க. இதுதான் நாங்கள் கொடுக்குற சார்ஜஸ், சரிங்களா? இங்கே வர்ற வேலை செய்கிறவங்களுக்கு, ஹிந்திக்காரங்களுக்கு. அப்போது 1 டேக்கு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 1 டேயில் 8 ஹவர்ஸ் வேலை பண்ணுவாங்க. இங்கே 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ 1 டேயில் அது வந்து போட்டுருவாங்க.
அப்போ ஒரு நாளைக்கு நான் 800 ரூபாய் கொடுக்குறேன். அப்போ 5 நாளைக்கு நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. ஒரு 5-6 நாளைக்கு நீங்கள் கணக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு 6 நாள்னே வச்சுக்கோங்க. 6 × 800 எவ்வளோ ஆகுது? 4800 வருது. அப்போ நம்ம கூலி ஆளுங்களுக்கு அவ்வளோ கொடுக்குறோம். ஏன்னா அவ்வளோதான் வாங்குறாங்க. அதனால தான் இது வந்து காஸ்ட்லி. இந்த 3D works எல்லாமே காஸ்ட்லியாக வந்து வாங்குறாங்க. ஏன்னா எனக்கே தெரிஞ்சு நானே அப்படி தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போடுறவங்க, இன்னும் நல்லா பண்ணுறவங்கன்னா இதை இன்னும் 4 டேஸ்லேயே முடித்தவங்களும் இருக்காங்க. அப்போ 4 டேஸ்க்கு நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. 800 800 அப்படி கம்மி பண்ணி நீங்கள் 4 டேஸ்ன்னு போட்டு பாருங்கள். அப்போ உங்களுக்கு 4 × 800 3200லேயே முடிஞ்சிடும். 4 நாளில் போடுறவங்களும் இருக்காங்க இதே டிசைனு. ஆனால் கூலி ஆளுங்களுக்கு நம்ம இப்படி தான் கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு 8 ஹவர்ஸ் போடுறாங்க, 800 கொடுக்குறோம். இதே கேர்ள்ஸாக இருந்தால் 70 ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ இதுதான். ஆனால் கேர்ள்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக போடுவாங்க, பாய்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக போடுவாங்க. ஸோ அப்படி தான் நம்ம கணக்கு போட்டுக்கிறோமா. அண்ட் அதுக்கப்புறம் இதுக்கான மெட்டீரியல், இதுக்கு எப்படியுமே மெட்டீரியல் வந்து ஒரு 2000 2500 ஆகும். ஏன்னா அத்தனை பீட்ஸ் நம்ம வாங்குகிறோம், அத்தனை ஸ்டோன் வாங்குகிறோம். நம்ம இந்த ப்ளவுஸுக்காக தான் இந்த கலர் வாங்குகிறோம். ஸோ அப்போ வாங்கும் போது ஒரு 2000ஆவது ஆகும். மேக்ஸிமம் 2000 ஆகும்னே வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் ஒரு 750. ஸோ இப்போ நீங்கள் வந்து கூலி ஆளுங்களுக்கு ஒரு 4800 கொடுக்குறீங்க. அண்டு ஸ்டிச்சிங் வந்து ஒரு 750 கொடுக்குறீங்க. அண்டு மெட்டீரியல் காஸ்ட்டு ஒரு 2000 ஆகுது. ஸோ அப்போ இதோட ப்ரைஸ் வந்து 7550 வந்துடுதா? அப்புறம் நம்ம உழைப்பு, நம்ம வந்து உட்காந்து போடுறோமே, இப்போ கூலி ஆளுங்களுக்கு நீங்கள் கொடுத்துருவீங்க, நம்ம வந்து ஆர்டர் எடுத்து கொடுக்குறோம், நம்ம பிரிண்ட்டு போட்டு தரோம்ல, அப்போ நமக்கு பாதியாவது லாபம் வரணும்ல. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்து கரண்ட்டு பில் கட்டணும், வீடு இல்லை கடையை கூட வச்சுக்கோங்க, கரண்ட்டு பில் கட்டணும், நம்ம வந்து மற்ற நம்ம போகிற நம்ம பிரிண்ட்டு போட்டு தரோம், நம்மளோட செலவு, இதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் ஒரு கணக்கு போட்டிங்கன்னா அப்போது அது ஒரு ப்ளஸ் ஒரு 3000 கூட வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஒரு 3000 உங்களுக்கு நின்னா தான் உங்களுக்கு லாபம். 3 இல்லை 3,500 நின்னா தான் லாபம். இப்போ நான் இந்த ப்ளவுஸ்க்கு என்ன ப்ரைஸ் வாங்குவேன் அப்படின்னா கட்டாயமாக நான் 11,000 வாங்குவேன். அப்போ 11,000 ஓகேவா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ புதுசாக போகிற ஸ்டூடெண்ட்ஸு எனக்கு 11லாம் தரமாட்டுறாங்க மேம், இதை விட கம்மியாக கேட்குறாங்க அப்படின்னா நான் சொன்னது தான், நீங்கள் என்ன பண்ணணும், கம்மியாக தான் வாங்கிக்கணும், வேறு வழி கிடையாது. நான் ஆரம்பத்திலே சொன்னது தான். நல்லா ஒரு நீங்கள் ஆள் வச்சு போடுறீங்க, ஒரு 4 நாளில் முடிக்கிறீங்க, 8 நாளில் முடிக்கிறீங்க, 6 நாளில் முடிக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற காசு அது நீங்கள் கணக்கு போட்டுட்டு இந்த மாதிரி 3D work கட்டாயமாக புட்டிக்ஸ்லலாம் வந்து 15ஆவது வாங்குவாங்க. நான் சொல்கிற ரேட்டு ரொம்ப கம்மி, 11,000 தான் நான் சொன்னேன்.
நம்ம எல்லாமே நம்ம வீட்டில் கணக்கு போட்டு நான் சொல்கிறது. இப்போ நான் பண்ணுறதா இருந்தால் அப்படின்னு சொல்லி இந்த கணக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து பிகினர்ஸுன்றதுனால இவ்வளோ காசு தரமாட்டாங்கன்னு வைங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 7000 இல்லை 7,500 கூட பண்ணித்தாங்க. ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு அந்த காசு வர்றதே பெரிய விஷயம். நீங்கள் ஒரு மாதம் வரை இழுப்பீங்க. ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் ஒரு 2000 போனால் கூட பேலன்ஸ் நீங்கள் உழைக்கிற காசு உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் அப்படி பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஆள் வச்சு போடுறேன், அப்புறம் எனக்கும் வேணும் அப்படின்னா கட்டாயமாக நான் வந்து இதுக்கு 11 வாங்குவேன். ஸோ ஸ்டிச்சிங் எல்லாமே சேர்த்து 11 தாராளமாக வாங்குவேன். ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருக்குது இதில். ஸோ அதனால தான் இன்னும் ஃபினிஷிங்காகவே பண்ணி தந்துடுவேன். அண்ட் அந்த பீகாக்கோட ஒர்க் எல்லாமே வந்து இன்னும் ஃபினிஷிங்காக இருக்கும். அண்ட் பார்டர் எல்லாமே வந்து நல்லா பண்ணுவேன். அட்லீஸ்ட் 11, 11,500 நான் வாங்காமல் விட மாட்டேன். ஏன்னா இது அவ்வளோ ஒர்க்கு கஷ்டங்க. உங்களுக்கே தெரியும், பார்த்தாலே 3D work எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 11,000 ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ப்ளவுஸோட உங்களை நான் சந்திக்கிறேன். என்னென்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இந்த லோடிங்க்கு த்ரெட்டு, அதுதான் நான் மெயினாக சொல்கிறேன். நீங்கள் அந்த ஜர்தோசி பண்டலாக வாங்கும் போது அதில் வந்து அந்த த்ரெட்டு மீறும். ஸோ அந்த த்ரெட்டை வந்து தூக்கி போடாமல் குப்பையில் போடாமல் நீங்கள் அதை லோடிங்க்கு வச்சுக்கோங்க. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒயிட் த்ரெட் வாங்கணும்னு அவசியம் கிடையாது, பைப்பிங் த்ரெட்டு. ஸோ அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க சிஸ்டர், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஸ்டூடெண்ட் சுமதிக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களும் கொஞ்சம் மோட்டிவ் ஆவாங்க இல்லையா? ஸோ ஓகே, அடுத்து ஒரு சூப்பரான ப்ளவுஸோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.